ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி ஆறாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாம் இப்போது மானசீகமாக ஆயர்பாடியிலே இருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை கண்ணபிரானுடைய ஓரோர் அவயவமாக நமக்கு காட்டி காட்டி ஒன்னொன்னுக்கும் பல்லாண்டு பாடுங்கள் பல்லாண்டு பாடுங்கள் என்று நம்மை அழைக்க அப்படியே ஒரு நிமிஷம் மனக்கண்களை திறந்து கொள்கிறோம். நாம் இருப்பது ஆயர்பாடி. பெரியாழ்வார் யசோதை, அவள் மடியிலே கண்ணன். முதல் பாட்டில் பாதகமலங்கள், இரண்டாம் பாட்டில் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள், மூணாம் பாட்டிலே வெள்ளித்தலை நின்றிலங்கும் கணைக்கால், நாலாம் பாட்டிலே அவனுடைய தவழக்கூடிய முழந்தாள் இருந்தவா காணீரேன்னு செவித்தோம். ஐந்தாம் பாட்டிலே அவனுடைய தொடைகள் இரணியனையே முன்பு அந்த தொடையில் போட்டுத்தான் வதம் பண்ணினா அந்த தொடைகள் அத்தனையும் நாம சேவிச்சுட்டோம். இப்போ ஆறாவது பாசுரம் கண்ணபிரானுடைய குஹ்ய சின்னம். ஆங்கிலத்துல சொல்லணும்னா பிரைவேட் பார்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த குஹ்ய சின்னம் அதைத்தான் இப்போது பெரியாழ்வார் யசோதை நமக்கு காட்டுறா. கண்ணன் இன்னும் ஒரு மாதம் கூட ஆகாத சிறு குழந்தை தானே, தாராளமாக ரசிக்க வேண்டும். ரெண்டாவது, அது பகவான். பகவான் அவதரித்து வரும்போது அவன் எடுக்கக்கூடிய திருமேனிகள் எல்லாம் சுத்த சத்துவமயமானவை. வைகுண்டத்துல உள்ள பெருமாள் திருமேனிக்கு என்ன ஏற்றம் உண்டோ அதே பெருமைகளோடு தான் இங்கு பகவான் அவதாரம் பண்ணியிருக்கான். அப்ப அவனுடைய அவயவம் என்றால் அவசியம் நாம ரசிக்க வேண்டும். மூன்றாவது, பகவானுடைய திருமேனியை பொறுத்தவரை ஒண்ணு ஒசத்தி இன்னொன்னு தாழ்த்தி அந்த மாதிரிலாம் மனித உடலை போல நாம பார்க்கக்கூடாது. ஏன்னா நமக்கு பஞ்சபூதமயமான உடலாக இருக்கிறது, நாம இப்படிப்பட்ட உணவெல்லாம் சாப்பிட்றோம், உள்ளுக்குள்ள ஒரு விதமான ரத்தம் ஓடுறது, இந்த சிஸ்டம் எல்லாம் நமக்குத்தான். ஆனா பகவானுக்கு அப்படி இல்லையே. தன் சங்கல்பத்தால அவன் திவ்யமங்கள விக்கிரகம் பஞ்ச உபனிஷத்மயமான திருமேனின்னு எடுத்துட்டு இருக்கான். அப்ப அந்த திருமேனியே ஞானமும் ஆனந்தமும் வடிவெடுத்ததாக இருக்கிறது. அப்ப அதை போய் மனித கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இது அப்படி யோசிக்கலாமா? தப்பு தானே. அடுத்து ஒரு விஷயம் சொல்றேன், எல்லா அவயவத்திலேருந்தும் பெருமாள் நமக்கு அமுதத்தை தான் சுரக்கிறான், அனுகிரகத்தை தான் சுரக்கிறான். அப்ப அதுல தோஷமே இல்லையே. ஆகையினால கண்ணபிரானுடைய திருமேனியின் அவயவம் என்றால் நாம் அவசியம் அதை கொண்டாடணும், ரசிக்கணும். அதுவும் நம்ம குட்டி கண்ணனுக்கு நாம பல்லாண்டு பாடாம எல்லாத்தும் எல்லா அவயவத்துக்கும் சேர்த்து தானே பல்லாண்டு பாடணும். அது குஹ்ய சின்னம்ங்கிறதுனால அதுக்கு பிரைவேட்டா பல்லாண்டு பாடாம இருந்துடக்கூடாது இல்லையா? கண்ணன் நன்னா இருக்கணும், கண்ணன் நன்னா இருக்கணும்னு பாடணும்னா அதற்கும் சேர்த்து தான் பாட வேண்டும். அதுலயும் பாருங்க, பெரியாழ்வார் தான் மூன்று விதமான சொற்களால் அதை குறிப்பிடுகிறார். நம்மளே பின்னாடி பார்க்க போறோம். மொட்டு என்ற வார்த்தையாலும் குறிப்பிடுகிறார், சன்னம் என்ற வார்த்தையாலும் குறிப்பிடுகிறார், இந்த இடத்துல முத்தம்னு குறிப்பிடுறார். இந்த காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி திவ்யார்த்த தீபிகை வியாக்கியானத்துல ரொம்ப அழகா காட்டுறார். யசோதை குட்டி கண்ணனை பார்க்கும்போது அவளுக்கு அந்த தாய்ப்பாசத்துல அங்கதான் முத்தமிடணும்னு தோணித்தான் அந்த ரசனையில. அதனாலேயே முத்தம் என்று அதை பெரியாழ்வார் அழைத்திருக்கிறார் என்று ரொம்ப ரசித்து காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி இதுக்கு வியாக்கியானமும் பண்ணி காட்டியிருக்கிறார். அப்ப அந்த முத்தத்தின் அழகைத்தான் நாமும் பார்த்து கண்ணனுக்கு பல்லாண்டு பாடப்போகிறோம். எல்லாரும் தயாராயிட்டேளா? இந்த மாதிரி விசேஷமான அனுபவம் எல்லாம் பெரியாழ்வார் ஒருத்தரால தான் நமக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அனுபவம் இப்ப நாம பெரியாழ்வார் யசோதைட்ட கேட்டோம். சரிம்மா, இவன் பெரிய பூத்தனையெல்லாம் அடிச்சு சாச்சாங்கிற, இந்த பக்கம் நெய்யெல்லாம் திருடி சாப்பிட்றாங்கிற, பிறந்ததுமே இவ்வளவு விஷமம் பண்றானே, உன் வயத்துக்குள்ள இருக்கும்போது என்னென்ன விஷமம் பண்ணியிருப்பான் அப்படின்னு நாம கேட்டோம். அப்போ பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா. அந்த யசோதைக்கு கண்ணன் தேவகி வயிற்றில் இருந்தான்ங்கிற ரகசியம் அப்போது தெரியாது. ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு தான் எல்லா ரகசியமும் தெரியுமே. அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இவன் என் வயத்துக்குள்ள இருந்தாலும் பெரிய பாக்கியம்தான், இருந்து நிறைய லீலை பண்ணியிருப்பான். என்ன பண்றது, அந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல, அது தேவகிக்கு தான் கிடைச்சது. தேவகியின் கர்ப்பத்துக்குள்ள இருந்து என்னென்ன விளையாட்டு விளையாடினானோ, எப்படியெல்லாம் உதைச்சானோ கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். கண்ணனை மட்டும் என்ன நோன்பு நோற்றாள்களோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்று வயத்துக்குள்ள இருக்கும் போதே, ஏன்னா ஒரு மாச குழந்தை பண்ற மாதிரியா இவன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், எப்பேற்பட்ட லீலைகள்லாம் பண்றான். அப்படி இருக்கும்போது கர்ப்பத்துல மட்டும் அவன் என்ன சும்மாவா இருந்திருப்பான்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம குட்டி கண்ணன் கர்ப்பத்துல இருக்கும்போது அப்படியே சைலண்டா அசையாமல் பேசாமல் சும்மா இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். அங்கேயே பூந்து எத்தனை லீலை பண்ணியிருப்பான். ஆனா என்ன ஒண்ணு, பெரியாழ்வார் யசோதை கொஞ்சம் குறப்பட்டுன்னு சொன்னா, அதெல்லாம் மகராசி தேவகிக்கு தான் கிடைச்சது, எனக்கு எங்க கிடைச்சது? அதை சொல்கிறாள். அதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே. மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இவன் எங்க தெரியுமா கர்ப்பவாசம் எல்லாம் பண்ணா? வசுதேவர் மனைவி தேவகியின் வயிற்றிலே. அவள்தான் அந்த பாக்கியம் பெற்ற பாக்யவதி. எப்பேற்பட்ட வசுதேவர்? மத்த களிற்று வசுதேவர். அவர்கிட்ட மதம் கொண்ட யானைகள் நிறைய இருக்கான். மத்தனா மதம் கொண்ட, களிறுனா ஆண் யானை. மத்த களிற்று வசுதேவர்னா மதம் கொண்ட ஆண் யானைகள் நிறைய கொண்ட வசுதேவர். இப்ப யாரா கேட்டாளா வசுதேவர்கிட்ட மதம் பிடிச்ச யானை இருக்கா இல்லையா? முதல்ல அவர்கிட்ட யானை இருக்காங்கிறத பத்தியும் யாரும் கேட்கல, அந்த யானைக்கு மதம் பிடிக்குமான்னு யாரும் கேட்கல. மத்த களிற்று வசுதேவர்னு அவர் ஏன்பா திடீர்னு இங்க வந்தார்னா அதுல ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. இது ஆச்சாரியர்கள் அழகா கோடிட்டு காட்டுறா. வசுதேவரையும் தேவகியையும் கம்சன் சிறை வைத்தான் அல்லவா, அந்த வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த வசுதேவர்கிட்ட நிறைய யானைகள்லாம் இருந்தது. வசுதேவர் என்ன பண்ணாரா, இவரை சிறை வச்சுட்டா இந்த யானைகள் எல்லாம் யார் பாத்துக்கிறது?
அதனால என்ன பண்ணாராம், வசுதேவருடைய நெருங்கிய நண்பர் நந்தகோபர், வசுதேவர் நந்தகோபரை கூப்பிட்டு, இந்த மாதிரி என்கிட்ட இத்தனை யானைகள் இருக்கு, ஆனா என்னை கொண்டு போய் கம்சன் சிறை வச்சுட்டான், அந்த யானையெல்லாம் நீ நன்னா பாத்துக்கோன்னு சொல்லி தன்னுடைய ஒட்டுமொத்த யானைகளையும் நந்தகோபர் பொறுப்புல ஒப்படைச்சிட்டு போனாராம் வசுதேவர். நந்தகோபரும் அந்த யானைகள் எல்லாம் ரொம்ப நன்னா பாத்துட்டாராம். அதனாலதான் திருப்பாவை பதினெட்டாம் பாட்டுல பெரியாழ்வார் திருக்குமாரத்தி ஆண்டாள் உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன்னு நந்தகோபனை உந்து மத களிற்றன்கிறார். இங்க பாருங்க, பெரியாழ்வார் தகப்பனார் மத்த களிற்று வசுதேவர்னு இருக்கார். வசுதேவர்கிட்ட மதம் கொண்ட யானை இருக்குன்னு இருக்கார். அங்க திருக்குமாரத்தி ஆண்டாள் நந்தகோபன்ட்ட யானைகள் இருக்கு, உந்து மத களிற்றன் நந்தகோபாலன்னு சொல்லியிருக்கா. அப்ப எப்படி தொடர்பு படுத்திக்கணும்னா, முன்னாடி வசுதேவர்கிட்ட இருந்த யானைகள்லாம் நந்தகோபர்கிட்ட போனதுக்கு அப்புறமும் அந்த மத நீர் குறையாமல் அதே போல நன்றாக புஷ்டியாக இருந்தது. இதை பார்த்ததுனாலதான் வசுதேவருக்கு ஐடியாவே வந்துதான், நம்ம யானையே நம்ம நம் நண்பர் நந்தகோபர் நன்னா பாத்துக்கிறார்னா நம்ம குழந்தைய கொடுத்தாலும் நன்னா பாத்துப்பாரு இல்லையா? நம்ம கிருஷ்ணனே அழகா ஒரு குட்டி யானை போலதான் படுமும் மத புனல் சோர வாரணம் பையன் என்று ஊர்வது போல்னு இவனும் அழகான குட்டி யானை போல இருக்கான். அப்போ அந்த யானைகளை எந்த நந்தகோபர் பார்த்துட்டாரோ இந்த குழந்தையும் நாம சிறையிலேருந்து வர வரைக்கும் நந்தகோபர் பார்த்துட்டாதான் நன்னா இருக்கும்னு சொல்லிட்டு கண்ணன் சொன்னான், என்னை கொண்டு போய் கோகுலத்துல விடுன்னு சொன்னான். சொன்னதும் வசுதேவரும் தைரியமாக நேரா கொண்டு வந்து நந்தகோபர் வீட்டுல சேர்த்துட்டார். இப்ப பெரியாழ்வார் யசோதை பெருமையா சொல்லிக்கிறாளாம், நம்ம நந்தகோபர் இருக்காரே அவர் அந்த யானைகளெல்லாம் நல்லா பார்த்துட்டதுதான் மத்த களிற்று வசுதேவர் குழந்தையும் இங்க கொண்டு வந்து விட்டுட்டார். அதனால மத்த களிற்று மதம் கொண்ட யானைகளை கொண்ட வசுதேவர், முன்னாடி அந்த யானைகள் எல்லாம் வச்சுட்டு இருந்தாரே வசுதேவர், தம்முடை அவருடைய மனைவியான தேவகி, அவ வயத்துலதான் இவன் கர்ப்பவாசம் பண்ணா. வசுதேவர் தம்முடை எப்பேற்பட்ட தேவகி, சித்தம் பிரியாத தேவகி. சித்தம்னா மனசுன்னு அர்த்தம். சித்தம் பிரியாத தேவகினா வசுதேவருடைய நெஞ்சை விட்டு நீங்காத மனைவியாக தேவகி இருந்தாள். ஏன்னா இந்த வசுதேவர் தேவகி இருக்காளே, அவ அந்த ஜென்மத்துல மட்டும் கணவன் மனைவி கிடையாது. ஆரம்பத்துல சுதபஸ் என்று ஒரு முனிவர் இருந்தார். அந்த சுதபஸோடைய மனைவிக்கு பிருஷ்ணின்னு பேரு. பிருஷ்ணி சுதபஸ் ரெண்டு பேரும் பெருமாளை குறித்து தவம் புரிந்தார்கள். பெருமாள் காட்சி தந்தார். என்ன வரம் வேணும்னு கேட்டார். ரெண்டு பேரும் ஆர்வத்துல பெருமாளை பார்த்து, எங்களுக்கு ஒன்ன போலவே குழந்தை வேணும், ஒன்ன போலவே குழந்தை வேணும், ஒன்ன போலவே குழந்தை வேணும் அப்படின்னு மூன்று முறை கேட்டுட்டா. பெருமாள் சொன்னார், என்ன போல குழந்தையா? என்ன போல இன்னொருத்தன் கிடையாது. என்ன போல குழந்தை வேணும்னா நானே வந்து பிறந்தாதான் உண்டு. அதுலயும் நீங்க மூன்று முறை கேட்டு விட்டீர்கள். மூன்று முறை உங்களுக்கு மகனாக பிறப்பேன்னு பகவான் வாக்களித்தான். அதனால பிருஷ்ணி சுதபஸ் மகனாக பிருஷ்ணி கர்ப்பனாக தோன்றினான். அந்த சுதபஸ் தான் அடுத்த ஜென்மத்துல கஷ்யப முனிவராக வந்தார். அந்த பிருஷ்ணி என்பவள் தான் அதிதி தேவியாக வந்தாள். கஷ்யபர் அதிதி மகனாக வாமனனாக இரண்டாவது அவதாரம் எடுத்தான். அதுக்கப்புறம் கஷ்யபர் தான் வசுதேவராக வந்தார். அதிதி தான் தேவகியாக வந்தாள். இப்போது இந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக கண்ணபிரானாக அதே பகவான் வந்து அவதாரம் பண்ணிட்டான். அப்போ பிருஷ்ணி சுதபஸ் தம்பதியா இருக்கும் போதும் சரி, அதிதி கஷ்யப்பர் தம்பதியாக இருக்கும் போதும் சரி, தேவகி வசுதேவர் தம்பதியாக இருக்கும் போதும் சரி, இந்த மனைவியாக இருந்தவள் தன் கணவன் நெஞ்சை விட்டு நீங்காதவளாக அவருக்கு கூடவே பயணிக்கிறா இல்லையா? சொல்றோம் இல்லையா, கல்யாண பந்தம்னா ஏழு ஜென்மத்துக்கான பந்தம், இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாக இருக்க வேண்டும்னு. அது உண்மையா நடந்தது இவா விஷயத்துலதான். பிருஷ்ணி சுதபஸ் மகன் பிருஷ்ணி கர்ப்பன் பெருமாள், அதிதி கஷ்யபர் வாமனமூர்த்தி மகன், இப்போ தேவகி வசுதேவர் கண்ணனே அவர்களுக்கு மகன். அதனால சித்தம் பிரியாத தேவகி, அவர் மனசுலேருந்து எப்போதும் விட்டு பிரியாது, பல ஜென்மங்களாக கூட தொடர்ந்து வருபவள் இந்த தேவகி. தன் வயிற்றில் அவள்தான் அந்த பாக்யவதி. அந்த தேவகி வயத்துல இருந்துதான் இவன் இன்னும் எல்லா விஷமும் எல்லாம் கர்ப்பத்திலேயே இருந்து என்னென்ன விஷமம் பண்ணணுமோ எல்லாம் தேவகி தன் வயிற்றில் பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டும்படியாக, அவள் வயிற்றில் பால் வார்க்கும்படியாக தாயின் குடல் விளக்கம் செய்தான். அவள் அவளுடைய குடல் விளங்கும்படியாக செய்தான். எல்லாம் தேவகி வயிற்றுல பண்ணிட்டு அங்க அவதாரம் பண்ணிட்டு தான் இங்க வந்தான். எப்ப அவதாரம் பண்ணான்னா அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன். அத்தம்னா ஹஸ்த நட்சத்திரம்னு அர்த்தம். அத்தத்தின் ஹஸ்த நட்சத்திரத்திலேருந்து பத்தாம் நாள் தோன்றிய ஹஸ்த நட்சத்திரத்திலேருந்து சரியா பத்தாவது நாள் தோன்றினான். என்னப்பா இது ஹஸ்த நட்சத்திரத்திலேருந்து பத்தாவது நாள்னா முன்னாடி பத்தா பின்னாடி பத்தா, ஹஸ்தத்தை சேர்த்து பத்தா ஹஸ்தத்தை சேர்க்காம பத்தா, இதை கொஞ்சம் தெளிவா பாடியிருக்க கூடாதுன்னா இதுக்கு ஆச்சாரியர்கள் ரசித்து காரணம் சொல்றா. பொதுவா பெருமாளுடைய திருநட்சத்திரம் எதுன்னா திருவோணம்பா, சிரவண நட்சத்திரம் பெருமாளோடது. இப்போ ஹஸ்தத்திலேருந்து கவுண்ட் பண்ணிடுவாங்கோ. ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்தராடம், திருவோணம். பெருமாள் நட்சத்திரமான திருவோணம் ஹஸ்தத்திலேருந்து ஃபார்வர்டா போனேன்னா பத்தாவது நட்சத்திரமா இருக்கும். கிருஷ்ணனா அவதரிக்கும் போது என்ன நட்சத்திரம்? ரோஹிணி, எல்லாருக்குமே தெரியும். இப்ப ரோஹிணிலேருந்து எண்ணிட்டு போங்கோ. ரோஹிணி, மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், ஹஸ்தம். ஹஸ்தம் கரெக்டா பத்து. அப்போ ஹஸ்தத்திலேருந்து ரிவர்ஸ்ல பத்து எண்ணிட்டு வந்தா கண்ணனுடைய திருநட்சத்திரமான ரோஹிணி வந்துடும். ஹஸ்தத்திலேருந்து முன்னோக்கி பத்து எண்ணிட்டு போனா நாராயணனுக்குரிய நட்சத்திரமான திருவோணம் சிரவணம் வந்துடும். அந்த ரெண்டும் வரணுங்கிறதுக்காகத்தான் அத்தத்தின் பத்தாம் நாள்னு போட்டுட்டார். முன்னாடி எண்ணிட்டு போனா மூல நாராயணனுடைய சிரவணம். இல்ல நீங்க பின்பக்கம் எண்ணிட்டு வந்தேன்னா அவதாரமூர்த்தியான கண்ணனுக்குரிய ரோஹிணி. அதனால ரெண்டுக்கும் நடுவுல உள்ள ஹஸ்தத்தை போட்டார். இதை இன்னும் ரசிச்சு ஆச்சாரியர்கள் ஒரு விளக்கம் கொடுப்பா. அது என்னன்னா, இந்த கம்சன் இருக்கானே, இவன் ஏதாவது வைப்பு எடுப்பு அபிச்சார பிரயோகம் ஏதாவது பண்ணி கண்ணபிரான அழிக்கணும்னு பார்ப்பான். அவன் அதெல்லாம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். பொதுவா அந்த வைப்பு எடுப்பெல்லாம் பண்ணணும்னா நட்சத்திரம் தெரியணுமா. நாம எப்படி பெருமாளுக்கு நல்லதுக்கு அர்ச்சனை பண்ணணும்னாலும் நட்சத்திரத்தை சொல்லி பண்றா இல்லையா, அது போலதான் வைப்பு எடுப்புன்னு ஒருத்தனை அழிக்கணும்னாலும் அதுக்கு நட்சத்திரம் தெரியணுமா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, நாம் பாட்டுக்கு ரோஹிணின்னு இவன் நட்சத்திரத்தை நேரா சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் கம்சன் அதை தெரிஞ்சுட்டு ஓ ரோகிணி தான் நட்சத்திரமா, வா அபிச்சார பிரயோகம் பண்றேன்னு ஏதாவது வைப்பு எடுப்பு மந்திரம் ஏதாவது போட்டு என் கண்ணனுக்கு ஆபத்து ஏற்படுத்திட்டா என்ன பண்ணுவேன்? அதனாலதான் பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணிட்டாளாம், அத்தத்தின் பத்தாம் நாள்னு போட்டு வச்சுட்டா. நீ அஸ்தத்துல இருந்து முன்னாடி பத்தா பின்னாடி பத்தா, அஸ்தத்தை சேர்த்து பத்தா சேர்க்காம பத்தா, இப்படியே போட்டு குழம்பின்னு இருக்கட்டும். இவன் குழம்புறதுக்குள்ள கண்ணனுக்கு பத்து வயசாகி, இவன் எந்த பத்துன்னு எண்றதுக்குள்ள கண்ணனுக்கு பத்து வயசாகி அவனே போய் கண் கம்சனை முடிச்சிருவானே. ஆகையினால தான் மறைச்சு சொல்லிடுவோன்னு அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய, ஹஸ்தத்திலேருந்து பத்தாவது நாளில் தோன்றிய அச்சுதன். அச்சுதன் என்றால் அடியார்களை நழுவ விடாதவன் அர்த்தம். அதாவது இங்க நந்தகோபனும் யசோதையும் காத்துன்னு இருக்காளாம், எப்ப கண்ணன் வரப்போறான் எப்ப கண்ணன் வரப்போறான்னு. என்னன்னா இதுல ஒரு சின்ன பின்னணி பாகவதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நந்தகோபன் யசோதை இருக்காளே, அவர்கள் முன் ஜென்மத்துல நந்தகோபன் துரோணன்கிற வசுவாக இருந்தார். அவர் மனைவி தரா தான் யசோதை. இந்த துரோணன் தரா ரெண்டு பேரும் பகவானை தங்கள் குழந்தையாக வளர்க்க வேண்டும்னு பிரார்த்தித்து தபஸ் பண்ணி பகவான் வரம் கொடுத்திருக்கான், உங்களுக்கு நான் மகனாக இருந்து உங்களுக்கு எல்லா லீலைகளும் காட்டுவேன்னு. அப்ப அவன் எப்ப வரப்போறானோன்னு அவனை நம்பி இருக்கிறார்கள். கைவிடாதவன் அச்சுதன்னா அடியார்களை நழுவ விடாதவன். நந்தகோபன் யசோதையை நழுவ விடாமல் அவர்களையும் தேடி வந்துட்டான் இல்லையா, அதனாலதான் அச்சுதன். அப்ப அங்கே தேவகி வயிற்றில் தோன்றினான், அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றினான் அச்சுதன், அடியார்களை நழுவ விடாதவன்கிறதுனால நந்தகோபன் யசோதையை நாடி ஓடி வந்தான். அப்படிப்பட்ட கண்ணன் தான் இவன். அதனால கர்ப்பத்துல என்ன பண்ணானோ தெரியாது, ஆனா அதுக்கப்புறம் நிறைய அன்பு தொல்லையும் இன்பத் தொல்லையும் கொடுத்து கொண்டு நிறைய லீலைகள் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய பாத கமலங்களை செவிச்சேள், விரல்களை செவிச்சேள், கணுக்கால்களை செவித்தீர்கள், முழங்கால்களை செவித்தீர்கள், தொடைகளை செவித்தீர்கள். இப்ப அதுக்கு மேல அவனுடைய குஹ்ய சின்னம் முத்தம் இருந்தவா காணீரே. முத்தமளிக்கணும்னு நமக்கே ஆசை இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அற்புதமான பகவானுடைய அவயவம், அவன் திருமேனி அவயவம் அனைத்துமே நமக்கு அமுதத்தை அருளைத்தான் சுரக்கின்றன. அவன் திருமேனியில எல்லா அவயவமும் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாட வேண்டியது நம்முடைய கடமை. வாருங்கள், முத்தம் இருந்தவா காணீரே. இப்பேற்பட்ட கிருஷ்ணனுடைய முத்தம், அதன் அழகை பாருங்கள், அதற்கு பல்லாண்டு பாடுங்கள். முகிழ் நகையீர் வந்து காணீரே. முகிழ் நகை அப்படின்னா மெல்லிய புன்னகை, புன் சிரிப்பு, மந்தஸ்மிதம்னு அர்த்தம். அப்படி அழகா மெல்லிய புன்னகையோடு, ஆகா எங்க கண்ணனுடைய அந்த முத்தம் எவ்வளவு அழகா இருக்கு, முத்தமிட வேண்டுமோன்னு உங்களுக்கே தோன்றுகிறது அல்லவா? அந்த மகிழ்ச்சியினாலேயே புன்சிரிப்போடு விளங்கக்கூடிய முகிழ் நகையீர், புன்னகையோடு கூடிய பெண்களே வாருங்கள், வந்து காணுங்கள், கண்ணபிரானுடைய முத்தத்துக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்பதுதான் இந்த ஆறாவது பாசுரத்தின் கருத்து. மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே. ஆக மதம் கொண்ட யானைகள் பலவற்றை கொண்டவரான வசுதேவர், அவருடைய மனைவி தேவகி, அவளுடைய வயிற்றிலே, வசுதேவர் மனத்தை விட்டு பிரியாத தேவகி வயிற்றிலே அத்தத்திலிருந்து பத்தாம் நாளில் வந்து தோன்றியவனான அடியார்களை கைவிடாத இந்த பகவான் இப்ப என் குழந்தையாக வளர்கிறான். இவனுடைய முத்தத்தை வந்து கண்டு பல்லாண்டு பாடுங்கள். அழகான புன்சிரிப்போடு கூடியவர்களே, இவன் முத்தத்துக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்பது இதற்கான பொருள். இப்போ இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், He dwelled as a fetus in the womb of Devaki, who never gets separated from the heart of her husband Vasudeva, who has a lot of elephants. Now, this Lord who incarnated on the tenth day from Hasta star, he is the Achyuta who never forsakes his devotees. Now please see his private part. O women with beautiful smiles, sing Pallandu to him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ இதற்கடுத்து கண்ணபிரானுடைய அடுத்த ஒரு முக்கியமான அவயவத்தை பெரியாழ்வார் வர்ணிக்க போகிறார். பல்லாண்டு பாட நம்மை அழைக்கப் போகிறார். எதுக்கு பல்லாண்டு பாட போறோம்? நாளை காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடைய சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடைய சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தானாள் தோன்றிய அச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே. முகிழ் நகையீர் வந்து காணீரே. அத்தத்தின் பத்தானாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே. முகிழ் நகையீர் வந்து காணீரே.